இந்தியா மற்றும் நியூசிலாந்து இடையே கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கான பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிஞ்சுது. இதை ரெண்டு நாட்டு பிரதமர்களும் அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்னென்ன பொருட்களை ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது, என்னென்ன பொருட்களை நியூசிலாந்துலேருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி விரிவாக பார்த்துடலாம். இப்போ ஒப்பந்தம் வந்து இன்னும் அமலுக்கு வரல. பேச்சுவார்த்தை எல்லாமே ஃபைனல் ரவுண்ட் வரைக்கும் முடிஞ்சுது. ஒரு வளர்ந்த நாட்டோட இந்தியா முதல் முறையாக ஒரு ஷார்ட் பீரியடில், அதாவது 9 மாதத்தில் வந்து ஒரு FTA சம்மந்தமான பேச்சுவார்த்தையை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க அப்படின்னா அது நியூசிலாந்தோட தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணணும். ஸோ அது எப்போ நடக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆகும்னு தெரியுது. அநேகமாக ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்லேருந்து இது வந்து நடைமுறைக்கு வரலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு 3 மாதம் அந்த டைம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இது வந்து என்ஃபோர்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ நாம் இந்த வாய்ப்பை எதிர்காலத்தில் இன்னும் ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு இந்த அக்ரிமெண்ட் சைன் ஆனதுக்கப்புறம் நாம் எப்படி எப்படிலாம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டியூட்டி. ஸோ இந்திய பொருட்களுக்கு நியூசிலாந்தில் ஆவரேஜ் சுங்க வரி எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் 2.5% தான். அதே மாதிரி நியூசிலாந்துலேருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய பொருட்களில் ஆவரேஜ் சுங்க வரி பார்த்தீங்கன்னா 27.5%, 27.8 கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு நல்ல வாய்ப்புள்ள ஏற்றுமதி பொருட்கள், இந்தியாவிலேருந்து நியூசிலாந்துக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருட்கள் பட்டியல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா விமான எரிபொருள், பெட்ரோலிய ப்ராடக்ட், ஸோ இது ரெண்டும் நம்மளால் பண்ண முடியாது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெடிமேட் கார்மெண்ட்ஸு, ஃபுட்வேர் காலணிகள், அதுக்கடுத்து கடல் உணவுப் பொருட்கள், அதுக்கடுத்து பொறியியல் பொருட்கள், அதாவது இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸு மற்றும் வாகனங்கள், இதெல்லாம் வந்து நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் நியூசிலாந்துலேருந்து நாம் என்ன இறக்குமதி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃப்ரூட்ஸு, அதுக்கடுத்து மரசாமான்கள், நிலக்கரி, உலோக கழிவு, அதுக்கடுத்து மதுபானம், அதுக்கடுத்து கல்வி மற்றும் நிதி தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கான சேவை. ஸோ இதில் வேலைவாய்ப்பு சம்மந்தமாகவும் ரெண்டு நாடும் பேசியிருக்காங்க. குறிப்பாக 5000 தொழில் நிபுணர்களுக்கு தற்காலிக விசா வழங்குறதா ஒரு பேச்சுவார்த்தை வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தொழில் நிபுணர்கள்லாம் யார் அப்படின்னா இந்த ஆயுஷ் சம்மந்தமான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்க, யோகா கிளாஸ் எடுக்கிறவங்க, சமையல் கலை நிபுணர்கள், அதுக்கடுத்து மியூசிக் சொல்லிக் கொடுக்குறவங்க, இந்த மாதிரி இந்த சர்வீஸ் பேஸ்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க இருக்காங்க இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கான ஒரு தற்காலிக விசா, டெம்பரரி விசா ஒரு 5000 விசா வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலம் என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவோட IT industry, education, அதுக்கடுத்து ஃபினான்ஷியல் சர்வீஸு, அதுக்கடுத்து இந்தியாவில் நம்ம டூரிசம், இந்த மாதிரி பல்வேறு துறைகள் வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு ஏற்றுமதி அப்படின்ற ஏற்றுமதியாளர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் ஏற்றுமதியாகும் அதிகமாக, திருப்பூர் நிறைய பயன்பெறும். அதுக்கடுத்து ஃபுட்வேர், குறிப்பாக லெதர் ப்ராடக்ட் எல்லாம் வந்து நாம் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணலாம். ஆம்பூர் பகுதியிலேருந்து நிறைய ஏற்றுமதி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. கடல் உணவுப் பொருட்கள் வைசாக்கிலேருந்து நாம் நிறைய இந்த மாதிரி மரைன் ப்ராடக்ட்ஸை ஏற்றுமதி பண்ணலாம். அதுக்கடுத்து இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸ் கோயம்புத்தூர் மற்றும் ஒசூர் பகுதியிலேருந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகும். ஸோ இந்த இடங்கள்லாம் வந்து இங்கே இந்த இடங்களில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் பயன்பெற வாய்ப்பு இருக்குது. ஸோ இறக்குமதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃப்ரூட்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வுட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதுக்கடுத்து லிக்கர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கலாம். ஓகே.